ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். பாசி பருப்பு கிச்சடி. இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் வந்துட்டு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை கிரேவி, இல்லை நார்மலான ஒரு வெஜிடபிள் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கிச்சடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி அரிசி எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்கிற டம்ளரில் நாலு டம்ளர் வந்துட்டு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன், புல்லட் அரிசி எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுக்கிறேன். ரெண்டு டம்ளர் சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா அடுப்பில் பாத்திரம் வைக்கும்போது கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த ரெசிபியை நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு வரும். ஸோ அரை கிலோ அளவு அரிசியும் பருப்புக்கும் சேர்த்து நான் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் வதக்கணும். அந்த வெங்காயத்தோட அந்த பிங்கிஷ் கலர் போய் லைட்டாக அந்த ஒயிட் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்குனா போதும். ஜாஸ்தி வந்து கருக விட்டுறக்கூடாது. வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, மல்லித்தலையை நறுக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா வதங்குச்சுன்னா போதும். இதுக்கு மேலே அது அடிப்பிடிக்கிற மாதிரி கருகெல்லாம் விட்டுறக்கூடாது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸையும் பொடியாக நறுக்கிட்டு அது இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தண்ணி பார்த்தீங்கன்னா நான் புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் பருப்பும் ஆட் பண்ணியிருக்கிறனால ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ்ன்ற அளவுக்கே நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே நீங்கள் வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நார்மலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரிசி ஆட் பண்ணதுமே கலந்துட்டு மூடி போட்டு விட்டுருவீங்க குக்கருக்கு. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா கலந்துட்டு கொஞ்சம் அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவும் ரைஸும் நல்லா ஈவனாக வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா இந்த அளவுக்கு வத்துனதுக்கப்புறமா ஒரு தடவை கலந்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு லோ ஃப்ளேமில், மூணு அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் சின்ன அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுறலாம். விசில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பாசி பருப்பு கிச்சடி ரெடி. அந்த அரிசியும் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கும். அண்ட் அந்த மசாலா பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுன்ட்டே இல்லை, அது ஈவனாக வந்துட்டு ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இதுதான் வந்து குக்கரில் சமைக்கிறதுக்கான சரியான மெத்தடு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.